எல்லாரும் நமஸ்காரம் பண்றோம் பாருங்க.
ஆமா ஆமா, பாருங்க, நீங்க பாருங்க, குனிய முடியாம எவ்வளவு அவஸ்தைப்படுறேன்னு. இவ்வளவு பெரிய தொப்பை வச்சிருந்தா.
நீ கூட தான் நின்று நமஸ்காரம் சொல்ற, அவளும் சொல்லி காமிச்சா போடி.
நானாவது பண்ணேனே, நின்னுண்டே பண்ணேனே பாருங்க.
நான்
உமா, ரமேஷ் எங்கடி? ரமேஷ் எங்க காணோம்?
அவர் வந்துட்டு ஆபீஸ்ல ஏதோ வேலை இருக்குன்னு போயிட்டார்.
ஆமா ஆமா, சாப்பிட்டு என்கிட்ட சொல்லிட்டு தான் போனோம்.
என்ன சொல்லிட்டு போனார்?
இட்லி வேகலன்னா என்ன கேள்வி வரேன்னு சொல்லிட்டு போனோம்.
நாதன் நீங்களுமா? அசோக் சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்றான்.
எவ்வளவு சமத்தா பண்றான் பாருங்க.
நமஸ்காரம் பண்ணுன்னு சொன்னா போதாதா? சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணு, என்ன அது?
அதாவது 8 அங்கங்கள் தரையில படுற மாதிரி, அதாவது உழருது, தரையில உழருது. அது தண்டம் சமர்ப்பிக்கிறோம் அப்படின்றோம். தண்டம்ன்றது கழி, அது கீழே போட்டா அப்படி இருக்கும், பொத்துன்னு விழுந்துரும் கம்ப்ளீட்டா. அந்த மாதிரி உழணும். அதாவது எனக்கு இல்லை, எல்லாத்தையும் கொடுத்துட்டேன், எனக்குன்னு எதுவும் கிடையாது. அந்த அகங்காரத்தை ஒழிச்சு இதுதான் அப்படின்னு தரையில 8 அங்கங்களும் படுற மாதிரி உழருது, கழி மாதிரி உழருது, ஒரு கட்டை மாதிரி. அதுதான் சாஷ்டாங்க நமஸ்காரம். இது வந்து வியாசஸ்மிருதி அதுல சொல்லியிருக்கு. அதை தவிர ஆபஸ்தம்ப மகரிஷியும் சொல்லியிருக்காரு இதை பத்தி. வியாசஸ்மிருதியில அவர் சொல்லியிருக்கிறது, தோர்பியாம் பத்பியாம் ஜானுபியாம் உரசா சிரசா திருசா மனசா வச்சசா சேதி பிரணாமோ அஷ்டாங்க மீரிதா. அதாவது கை, பாதம், முழங்கால், முட்டி, மார்பு, தலை, கண், மனஸ், வாக்கு. மனசும் உழணுங்க. அதை ஒரு அங்கமா சொல்லியிருக்கிறது, ஞாபகம் வச்சுக்கணும். சும்மாவான வெறும் உடம்பை சாத்தி பிரயோஜனம் இல்லை. மனசு, கண்ணு, கண்ணு இப்படி விழும். அதாவது நம்ம பார்வையே அங்க கொடுத்துடுறோம் அந்த மாதிரி. இல்லாட்டா கண்ணை நீங்க தரையில் தேக்க முடியாது. அதையே ஆபஸ்தம்ப மகரிஷி சொல்லும் போது இந்த முட்டிங்கால் மட்டும் விட்டிருக்கிறார் அவர். உரசா சிரசா திருஷ்டியா வச்சசா மனசா ததா பத்பியாம் கராபியாம் கர்ணாபியாம் பிரணாமோ அஷ்டாங்க உச்சதே அப்படின்னு அவரது. இதுல ஆம்பளைகளுக்கு இந்த மாதிரி இந்த 8 அங்கங்கள், மார்பு, தலை, கண், வாக்கு, மனஸ், கால், கை, காது. காது வருது அவரதுல. இந்த இதை விட்டாருன்னு சொன்ன முட்டிங்கள் காது எப்படின்னா இப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும். சும்மா ஒரு தடவை அப்படி இல்லை, திரும்ப அதையும் வைக்கணும். பெண்களுக்கு பஞ்சாங்க நமஸ்காரம்னு சொல்லியிருக்கு.
அவங்களுக்கு இந்த வயிறு இதெல்லாம் மார்பகம் எல்லாம் பட வேண்டியதில்லை. அது பெண்களுக்கு தர மரியாதை. Because அவங்க வயிறுன்றது சிசுவை தாங்குற இடம், சைல்டு பேரிங். அதனால அவங்களுக்கு கொடுக்கப்படுற மரியாதை. சோ அது அவளுக்கு வேண்டாம், ஆம்பளைக்கு தான் இது. பெண்களுக்கு பஞ்சாங்க நமஸ்காரம், 5 அங்கங்கள். அது ஆம்பளைகளும் செய்யலாம், சில சமயங்கள்ல வேணும்னா இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அத சுந்தரமூர்த்தி நாயனாரே அந்த மாதிரி செஞ்சார்னு சேக்கிழார் சொல்றதா மகாசுவாமிகள் சொல்லியிருக்கார். எட்டினோடு ஐந்துமாகும் உறுப்பினால் பணிந்து விளங்கினார் அப்படின்னு அப்படியும் பண்ணார். சாஷ்டாங்கம் பஞ்சாங்கம் ஐந்துமாகும் அப்படியும் பண்ணார் அப்படின்றதுக்காக அப்படியும் பண்ணலாம் அப்படின்றதுக்காக சொல்லியிருக்காங்க. இது என்னன்னா டோட்டல் சரண்டர். அதெல்லாம் சும்மா இப்படி இப்படி அப்படி அப்படி அப்படின்னு இல்லாம உணர்ந்த நான் எனக்குன்னு எதுவும் இல்லை, போட்டேன் தரையில இது அப்படின்றது காட்டுறதுக்கு தான் அது நமஸ்காரம்.
அம்மா, சாமியார் துட்டு தரணுமா 5000 ரூபா?
சரி.
அதோட நாள் காலி ஒஞ்சு போச்சா, துட்டு தரணுமா?
அதெல்லாம் முடியாது. உடஞ்சு நான் கல்யா கொடுத்துருப்பான், இல்லன்னா அந்த குண்டு மேதில உட்காந்துருப்பா, அதனால உடஞ்சு போயிருக்கும். விடு.
சொல்லிட்டே
அது பாரு, 100 ஆயுசு அவளுக்கு, 100 ஆயுசு. அது பாரு, எவ்வளவு பெரிய போண்டா எடுத்து வாயில அடிச்சுட்டு இருக்கா பாரு.
ஆமா, இந்த தூப்புறதண்டி யார் கூப்பிட்டா? நீ கூப்பிட்டியா?
நான் தானே கூப்பிட்டேன். கிளப்ல எல்லாரும் உட்கார்ந்துருந்தா இன்விடேஷன் கொடுத்தேன். இவ பக்கத்துல உட்கார்ந்துருந்தா எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, வாடின்னு கூப்பிட்டேன், அவ்வளவுதான். சாரிண்ணா.
So you cordially invited trouble.
எப்படி இருக்கீங்க?
பகவான் புண்ணியத்துல நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்க? ஆத்துல எல்லாம் எப்படி இருக்க?
எல்லாரும் நல்லா இருக்காங்க.
சந்தோஷம்.
ஆமா, ஒரு விஷயம் கேள்விப்பட்டேனே.
என்ன விஷயம்?
உங்க ஹவுஸ் ஓனர் வீட்டை காலி பண்ண சொல்லிட்டாராமே.
சொல்லி.
எனக்கு எப்படி தெரியும்னு யோசிக்கிறீங்களா? உங்க மிஸ்ஸஸ் என்னோட வைஃப் மார்க்கெட்ல பார்த்தாலாம், அப்ப அவங்க சொல்லியிருக்காங்க.
ஓ, இமீடியட்டா காலி பண்ண சொல்லிட்டார்.
வேற வீடு பாத்துட்டீங்களா? கிடைச்சிடுச்சா?
அவ்வளவு சீக்கிரம் வீடு கிடைக்குமா? என் பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி இருக்கணும்.
அப்ப ஒண்ணு செய்யுங்களேன்.
என்ன?
இப்போதைக்கு நம்ம வீட்டுல வந்து தங்கிக்குங்க. வேற வீடு கிடைச்ச பிற்பாடு மெதுவா போய்க்கலாம்.
உங்களுக்கு நல்ல மனசு, உங்க ஆத்துல இருக்கவங்களுக்கும் ரொம்ப நல்ல மனசு.
இதுல என்ன இருக்கு? நீங்க எங்களோட சம்மந்தி, உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா அது எனக்கும் தானே.
நீங்க எனக்கு சம்மந்தியா வாய்ச்சது நான் செஞ்ச பாக்கியம். ஆனா உங்க ரிக்வெஸ்ட என்னால ஏத்துக்க முடியாது, மன்னிக்கணும்.
ஏன்? வேற வீடு கிடைக்கிற வரைக்கும் தானே. நீங்க எங்க வீட்டுல வந்து தங்குறதுல எனக்கு எந்த இடைஞ்சலும் இல்ல.
கூடிய சீக்கிரம் நல்ல வீடா அமைஞ்சிரும்னு நினைச்சிட்டு இருக்கேன். அப்படி ஏதாவது தேவைப்பட்டா நான் கான்டாக்ட் பண்றேன்.
சரி, அப்புறம் உங்க சௌகரியம். நான் புறப்படுறேன்.
ஆத்துல எல்லாரும் விசாரிச்சு சொல்லுங்க.
எந்த சம்பந்திக்கு இவ்வளவு கரிசனம் இருக்கும் இந்த காலத்துல? நல்ல மனுஷனா இருக்க.
நீங்க சம்பந்திட்ட பேசிட்டு இருக்கும்போது நம்ம ஜெயந்தி தான் போன் பண்ணா.
என்னவா?
எங்க மாமனார் அங்கதான் வந்துட்டு இருக்கார். அங்க வந்துட்டு உங்களை எல்லாம் கிளம்பி எங்காத்துக்கு வாங்கன்னு கூப்பிடுவார். நீங்களாம் உடனே சரின்னு ஒத்துண்டு மூட்டை முடிச்சோட அங்க வந்து இறங்கிடாதீங்கோ. அப்படி வந்துட்டேன்னா எனக்கு தான் அவமானம். அதனால அவர்கிட்ட எதையானும் சொல்லி அவரை திருப்பி அனுப்பிச்சுடுங்கன்னு சொன்னான்.
என்ன வச்சிருக்காய போட்டு மான அவமானத்தை பத்தி அப்படிக்கே புத்தி சொல்றல, அதிக பிரசித்தி இல்ல அவளே.
டேய் வேண்டாண்டா வேம்பு,
ஒண்ணு தெரியாதா நீ சித்த சும்மாரு.
ஐயோ
மரியாதை இல்ல கொஞ்சம் கூட. ஹலோ, யாரே? ஜெயந்தியா? நான் தான் அப்பா பேசுறேன். ஜெயந்தி, அப்பா கிட்ட பணம் இல்லாம இருக்கலாமா, ஆனா தன்மானம் இல்லாம இல்ல. கவலைப்படாத, அப்படியெல்லாம் காத்துக்கு வந்து நேரா போட்டுற மாட்டேன். என்னது இது மாதிரி வீடு ஆப்பிளேன்னு வச்சுக்கோ, நடுத்தெருல குடும்பம் நடத்துவேன். ஆமா, உங்க ஆத்து வாசல் வந்து நான் நிக்க மாட்டேன். நீ உன் குடும்பத்தை ஒழுங்கா நடத்துற வழியே நீ முதல்ல பாரு, அப்புறம் நீ பெரியவாளுக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணலாம். புரியுறதா? வள வளன்னு பேசாதடி, போட கட் பண்ண.
டி, என்ன பாத்துட்டு இருக்க? அவனுக்கு ஒரு ரூபா காஃபி கூட.
ஒரு இழவு வேண்டாம், போ நீ போ உள்ள.
என்ன நீங்க எதுக்கு இப்ப இவ்ளோ கோவப்படுறேன்? அவ என்ன பண்ணுவா பாவம்? எங்கேயாவது ஒருவேளை நம்ம வாத்துக்கு வந்துட்டோம்னா அவளுக்கு அவமானமா போயிடுமேங்கிற பயத்துல தானே அவ சொல்றா. இப்ப என்ன நம்மளும் அவாத்துல உடனே போய் நின்னுட போறோமா? இப்ப என்னத்துக்கு நீங்க இது இவ்ளோ பெருசு பண்றேன்?
நம்ம பொண்ணோட சுபாவம் தெரியாம நம்ம சம்பந்தி அவாத்துல வந்து நம்மள தங்க சொல்றாரு. அவளை இன்னசென்ட் அவர் எப்படி இருக்கு பாரு.
நாள் நெருங்கின்னு இருக்கு, இன்னும் ஆம் கிடைக்கலையே. பேசாம சாம்பு சாஸ்திரி ஆத்துல போய் தங்கிட்டு அப்புறமா மெதுவா ஆம் பாத்துக்கலாமே.
என்ன பேசுறடி? நாம யாராத்துல போய் தங்கினாலும் அது அசிங்கம் அவமானம், அதை முதல்ல புரிஞ்சுக்கோ.
அது இல்லடா,
நீங்களும் சாம்பு மாமாவும் இப்படியாச்சே, அதான் கேட்க சொல்ற. அப்படிதானக்கா?
ரெண்டு பேரும் அப்படி இழையறா. கேட்டானா வேண்டானா சொல்ல போறார் சாம்பு சாஸ்திரிகள்.
அது இல்லக்கா, இந்த லோகத்துல பல மனுஷா கேட்டா இல்லங்கிறவாதான் நிறைய பேர் இருக்கா. அதான் போய் கேட்டா இழுக்கா இருக்குமேன்னு யோசிக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
இவ்வளவு பாத்திரங்களை வச்சுட்டு நாம எங்கடி போறது?
ஏதானும் சத்திரத்துல தங்கிக்க வேண்டியதுதான்.
அது உன் பொண்ணுக்கு பரவாயில்லையாமா?
என்ன சொல்றதுக்கு உனக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. ஒண்ணு சொல்லக்கா, அவளை சொன்ன நான் பேசுறது சரியில்லைடா கேளு கேளுன்னு அவளை சொல்லிட்டு இருக்கேன். நான் எங்க வேணாலும் தங்குவேன், அதை பத்தி கவலைப்படுறதுக்கு நீ யாரு? ஒண்ணு இல்லக்கா, அவள அவள
என்ன இந்த சமயத்துக்கு நமக்கு உதவுறதுக்கு யாரான உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காளான்னு யோசிச்சு பாருங்களேன்.
நம்ம ஆபத்துக்கு உதவுற மாதிரி ஆபத் பார்த்தவன் யாரும் இல்லையே.
பேசாம எங்கேயானும் ஒரு ஹோட்டல்ல ரூம் எடுத்து தங்கிடலாமா? கொஞ்ச நாளைக்கு தான். வேற என்னென்ன பண்றது?
அதுவும் சரிதான். நம்ம தகுதிக்கு ஏத்த மாதிரி எங்கேயாவது நல்ல இடம் கிடைக்குதான்னு பாத்துட்டு வரேன்.
டி, அவனுக்கு ஒரு ரூபா காசு கூடண்டி, அப்பையில இருந்து சொல்லிட்டு இருக்கேன்.
இவளுக்கு காபி சாப்பிட போல் இருக்கு, இவளுக்கு கூட நான் போயிட்டு வரேன். காப்பி ஒண்ணுதான் கேடு.
டேய் வையாபுரி, உனக்கு வைக்கிறான்டா வேட்டு. ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும் அப்படிங்கிற மாதிரி கூட இருந்தே உன்னை குழி பறிக்கிறேன் பாருண்ணா. வணக்கம் தலைவரே.
சிங்காரம், என்ன திடீர்னு காத்து இந்த பக்கம் எல்லாம் வீச ஆரம்பிச்சிருச்சு?
காத்து எந்த பக்கம் அடிக்குன்னு யார் தலைவா சொல்ல முடியும்? இன்னைக்கு என்னமோ இந்த பக்கம் அடிச்சுக்குது. ஆனா சும்மா சொல்லக்கூடாது தலைவா, வையாபுரி விட நீ புத்தாலி. கிடுகிடுன்னு பெரிய ஆள் ஆயிட்ட. இந்த எலெக்ஷன்ல கூட டிக்கெட் கொடுக்க போற மாதிரி பேச்சு அடிபடுது.
பேச்சு அடிபடுதா? அது நேற்றைய செய்தி. இன்னைக்கு பேப்பர் செய்தி நீ பாக்கலையா? தகுதி இருக்கோ இல்லையோ எனக்கு தொகுதி இருக்குடா. இந்தா பேப்பரை பாரு.
நாட்டுல என்ன இல்லாம அதிசயம் நடக்குது.
இதுல அதிசயம் ஒண்ணும் இல்லப்பா. எங்க கட்சி தலைவர் ரொம்ப புத்திசாலிடா. நான் அச்சா வையாபுரி மாதிரி இருக்கனா, நீ ஏன் கைலாச நகர் தொகுதியில் நிக்க கூடாதுன்னு அவரா வாலண்டியரா கேட்டாரு. அதனாலதான் எனக்கு சீட்டு கிடைச்சது.
கைலாச நகர் தொகுதியில கொடுத்துக்கிறாங்க சீட்டு.
ஏண்டா
தலைவா, அந்த ஏரியா பத்தி உனக்கு தெரியுமோ தெரியாதோ, ஃபுல்லா பிராமின்ஸ். ஒரு ஐயர் நிக்க வச்சா ஜெயிக்கலாம், நீ எல்லாம் ஜெயிக்க முடியாது.
ஏய், என்னமோ பெருசா அரசியல கரைச்சு குடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்க. அந்த தொகுதியில் இது வரைக்கும் நின்று ஜெயிச்சது யாருமே பிராமின் கிடையாது. யாருமே பிராமின்ஸ் நிக்க கூட இல்ல அதுல. நீ என்ன தேவையில்லாம என்ன பயமுறுத்திட்டு இருக்க? தலைவருக்கு தெரியாத என்ன எங்க நிறுத்துறதுன்னு பெருசா ஏன்டா பேசிட்டு இருக்க நீ?
தலைவா, அந்த ஏரியால ஐயருங்க யாரும் நிக்கல ஒத்துக்கிறேன். ஆனா நின்னவெல்லாம் ஐயருங்க ஆதரவோட தான் ஜெயிச்சுக்கிறான். உங்க கட்சியா இருந்தாலும் சரி, வேற எந்த கட்சியா இருந்தாலும் சரி. உன் எதிர்க்க நிக்கிறான சுயேட்சை வேட்பாளர், அவன் பேர் என்ன?
வெள்ளையப்பன்னு ஒருத்தன் தான் நிக்கிறான்.
அவனுக்கு வேணா ஓட்டு போடுவானுங்க, ஆனா உனக்கு போட மாட்டானுங்க.
பின்ன தலைவர் அந்த தொகுதி எனக்கு அலாட் பண்ணாரு.
அந்த ஏரியால உன் கட்சி இது வரைக்கும் டெபாசிட் கூட வாங்கினது இல்ல. நீ புதுசா சேர்ந்துக்கிற தலைவர் உன்ன பலிகடா ஆயிட்டாரு. நீ என்னன்னா தலைவரை தொகுதி குத்துறான்னு தள்ள வச்சு கொண்டாடுற. உன் கட்சி செல்வாக்க மாத்திர வச்சு நீ கைலாஷ் நகர் தொகுதியில ஜெயிச்சு காட்டு, நான் மீன் சேர்த்துறேன் தலைவா.
என்னடா நீ சொல்றது கேட்டா எனக்கு வயித்து கலக்குது. முதல் எலெக்ஷன் நின்னு தோத்து போனா எனக்கு அவமானமா இருக்காதா?
அவமானம் தான், ஆனா நிச்சயமா ஜெயிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்கு தலைவா.
என்ன வழி?
நம்ம நாதர் சார் பையன் அசோகர் தெரியுமா உனக்கு?
ஆமா, குடுமி வச்சுட்டு தெரு தெருவா சுத்திட்டு இருந்தான் அவன் தானே?
இப்ப உன் குடிமை அவங்க கையில இருக்குது.
நான் மீட்டிங்ல பேசுற மாதிரி பேசுறேடா, ஒண்ணுமே புரியலையே, புரியுற மாதிரி பேசுறா.
கொஞ்ச நாளா நம்ம அசோகருக்கு இந்த ஏரியா பெரிய மனுஷங்க கிட்ட கொஞ்சம் செல்வாக்கு ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ஓ
ஆமா ஆமா, அவரு ஒரு வேத பாடுற சாலை ஒண்ணு கட்டி சாதனை பண்ணிட்டாரு.
எப்படி?
அது எப்படின்னா எல்லாத்தையும் கலெக்ஷன் வாங்கிட்டான்.
இடையில நிறைய சுற்றுப்பான.
அது நீப்பா, அவன் சுத்தமான பயப்பா, எல்லாரையும் ஒண்ணு மாதிரி நினைக்காத தலைவா. கைலாஸ் நகர் ஜனங்க மனசுல இவரு சாமியா கோபுரமாகிறாரு. அந்த ஊர்ல குழந்தை போய் கேட்டாலும் அசோகர் யாருன்னு சொல்லும். சுருக்கமா சொன்னா அசோகர் என்ன சொன்னாலும் கேட்பாங்கப்பா.
அவன் ஓட்டு போடுங்கன்னு சொன்னா ஜனங்களா எனக்கு ஓட்டு போடுவாங்களா?
நிச்சயமா போடுவாங்க.
வாழும் கிணத்துல விழுன்னு அந்த ஜனங்களை பார்த்து சொன்னாலும் அவங்க விழுவாங்களா?
ரெண்டும் ஒண்ணு தானே. நிச்சயம் விழுவாங்க.
உட்காரு நீ, உட்காரு நீ. இன்னைக்கு உன்னை உட்கார வைக்காம விட மாட்டேன்.
வானில மாறுது, திடீர்னு உட்கார சொல்றீங்கப்பா.
ஏப்பா, நான் ஜெயிக்கிறதுக்கு ஒரு அருமையான துருப்பு சீட்டை கொண்டாந்துருக்கேன், நீ போய் இதை நின்னுட்டு சொல்லாமா? உட்காரு.
இதான் அரசியல்வாதின்றது. சொல்லு.
சிங்காரம், நீ என் கண்ணை திறந்துட்டப்பா. சீக்கிரத்துல அவனை நான் மீட் பண்ணி அவனை மடக்கி அவனை என் பாக்கெட்ல நான் போட்டுக்கணும்பா.
இப்பதான் நீ முட்டாளு நிரூபிக்கிற.
என்னப்பா அது இப்படி சொல்ற?
அதுக்கெல்லாம் அவன் மசிய மாட்டான் தலைவா. இரும்பு லேஸ்ல உருகாது.
வளைக்க முடியும்ல, வளைச்சிடுறேன். இது கூட தெரியலன்னா நான் அரசியல் இருந்து என்ன பிரயோஜனம்?
அதெல்லாம் அவனை வளைக்க முடியாது தலைவா.
இதா பாரு, இந்த உலகத்துல எல்லாருக்குமே ஒரு வேலை உண்டு சிங்காரம். ஒரு வேலை சில வேலைகளை நாம கொடுத்து வாங்க முடியாம போயிடலாம். ஆனா எல்லாத்துக்குமே வேலைகள் உண்டு, அதை நீ தெரிஞ்சுக்க.
அசோகர் விலைக்கு வாங்க முடியாது தலைவா.
போன மாசம் ஜட்ஜாத்துக்கு போனியா? என்ன முழிக்கிற? ஏன் மாமனாராத்துக்கு போனியான்னு கேக்குற.
ஏய் என்னடா, எதுக்காக அவனை இப்படி மிரட்டின? அவன் என்ன தப்பு பண்ணினான்?
போன மாசம் உங்க சம்மந்தி ஆத்துக்கு போய் உங்க செல்வாக்க பயன்படுத்தி தனக்கு ஒரு உத்தியோகத்தை வாங்கி கொடுங்கன்னு கேட்டிருக்கான். அந்த விஷயம் அவர் இன்னைக்கு சொல்லிதான் எனக்கு தெரிஞ்சது.
ஏண்டா, நீ வாத்துக்கு போய் வேலை ஏதாவது வேணும்னு கேட்டியா?
ஆமா கேட்டேன்.
அவரு எனக்கு மாமனார். சும்மா உங்களுக்கு சம்மந்தி. அப்படியே போய் கேட்டிருந்தா எங்க மானம் போகணும்னு நோக்கு தோணல?
தோணல.
எவ்வளவு அகம்பாவம் பாருங்க. எங்கிட்டயோ இல்ல பிரியா கிட்டயோ ஒரு வார்த்தை கூட கேட்காம நேரா வாத்துக்கு போய் அப்ளிகேஷன் கேட்டு நின்னா நேக்கு என்ன மரியாதை?
ஆமா கிருப்பா கேட்டேன். என்ன இப்போ என்ன என்னமோ பெருசா வேலை வாங்கி கொடுக்குற மாதிரி அப்படியே என்கிட்ட வந்து கத்துற. அதோட அவர் மறந்துட்டாரு கிருப்பா. கேட்டதுக்கே எப்படின்னா வேலை வாங்கி கொடுத்தா அப்படியே வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சிருப்பார் போல் இருக்கே.
மாமனார் பத்தி தனிக்குறவா அதான் பேசுனா என்ன பண்ணணும்?
விடுக்குப்பா.
கையெடு. அவன் கேட்காத செஞ்சது தப்புதான், செஞ்சிருக்கலாம். அதுக்காக அவன் சட்டையை பிடிச்சிருவியா?
கை எடு சொல்றேன்.
விடு.
அம்மா, நம்ம ஆத்து பத்தி யாரும் இலக்காரமா நினைக்கப்படாது, பேசப்படாது. அப்படி பேசினா என்னால தாய்க்க முடியாதுமா. அப்படியே உன் வேலையை வாங்கி கொடுத்ததான்னு வச்சுக்கோ. சாம்பு சாஸ்திரிகள் புள்ள வேலை இல்லாம ததிகி போட்டு வந்திருக்கா, ஏழை குடும்பமாச்சு, போனா போச்சுன்னு வேலையை வாங்கி கொடுத்தது சந்தர்ப்பம் வரும்போது நிச்சயமா பேசுவாமா.
ஏய், நீ நினைக்கிற மாதிரி ஜட்ஜு மோசமானவர் இல்ல, அவர் பெரிய மனுஷன்.
ஆமாண்டா, அந்த மாமியாவது கொஞ்சம் அந்த மாதிரி பேசுற டைப் தான். ஆனா ஜட்ஜு அந்த மாதிரி இல்ல, புரிஞ்சுக்கோ.
எங்களால உன் கௌரவம் என்னைக்குமே குறையாதுப்பா.
அப்படி எல்லாம் சொல்லாதுப்பா, ஏற்கனவே ஒரு தடவை கெட்டு இருக்கு.
எப்பப்பா?
பிரியாவோட சீமந்தத்தை புள்ளையாத்துக்காரா முறைப்படி நாம தானே செய்யணும், அதை நீங்க செஞ்சீங்களா?
அந்த விசேஷத்தை நம்பாத்திலே செய்யறோம்னு நாங்க ஏற்கனவே அவள்கிட்ட சொன்னோம்.
அதான் சின்ன இடமா இருக்கு, எங்களுக்கு நிறைய பேர் வருவா, அதனால ஒரு ஒரு மண்டபத்தை பார்த்து அதுல ஏற்பாடு பண்ணி கொடுங்கன்னு சொன்னா.
அந்த செலவெல்லாம் கூட நாங்களே ஏத்துக்கிறோம்னு அந்த மாமிதான் பிடிவாதமா இருந்தா.
அதான் சீமந்தத்தை மண்டபத்துல நடத்தி வச்சுட்டு இதான் சாக்குன்னு எல்லா செலவையும் அவ தலையில கட்டிடு இல்லையா? ஒண்ணு சீமந்தத்தை நம்ம ஆத்துலதான் நடத்தணும், ஏழைக்கேத்த எள்ளு அடிச்சு சொல்லி நம்ம மானத்தை காப்பாத்திருக்கணும். இல்ல தலையை அடகு வச்சாவது பணத்தை தூக்கி எறிஞ்சிருக்கணும். இது ரெண்டுத்தையும் செய்யாம எல்லா செலவையும் அவ தலையில கட்டிட்டு போதா குறைக்கு இவன் நிறைய மானத்தை வாங்கிட்டு வந்து நிக்கிறான். ரோஷக்காரன் கதவை சாத்துறான். பெரியவா நீங்க, நீங்க ஒழுங்கா இருந்தாதான் நாங்க நிம்மதியா இருக்க முடியும். அத முதல்ல புரிஞ்சுக்கோங்க.
நாளை வருவது.
அதாவது ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு காரியத்தை பண்ணிட்டு ஒரு சின்ன தப்பு பண்ணி எல்லாம் குட்டிச்சோரா போறோம், அந்த அர்த்தத்தை தான் சொல்றான்.
சிவன் பெரியவனா ஹரி பெரியவனாங்கிற சர்ச்சைக்கு இந்த மாதிரியான முயற்சிகள் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும்னு அவர் நம்புறார்.
வேத புருஷ் அப்படின்னு ஒரு பட்டத்தை உனக்கு கொடுக்கணும், அதுக்கு ஒரு விழா எடுக்கணும்.
அச்சீவ்மெண்ட் தாண்டா. நான் கூட அது முடியும்னு நினைக்கல, நினைச்சதை சாதிச்சுட்டேன்.
பார்ப்பானகத்திலே பார்ப்பசு ஐந்து உண்டு, மேய்ப்பாருமின்றி வெறுத்து திரிவன.